அடுத்ததாக எங்களினுடைய அன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய வேலாயுதம் sankaranarayanan ஐயா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். வழமை போல வைத்தி வணக்கம் அம்மா, வணக்கம்.
தம்பி
உங்கள் தாழ் பணிந்து வணங்குகிறேன்.
வாழ்க.
உங்களால் வளர்ந்த பிள்ளைகளில், ஆமா, அது நான் கேட்டுக்கிட்டே தானே இருக்கிறேன், நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன்.
அப்பதே சொல்லிட்டேன் உங்க பேரை, நீங்க வருவீங்க. <laughs>
என்ன ஆஹ் உங்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட எத்தனையோ இலக்கிய ஆஹ் சிறுவர்களில் நானும் ஒருவன். ஏனென்றால் அம்மையார் வீட்டுக்கே அடிக்கடி போய் பட்டிமன்றம் அங்கிருந்து தான் நாங்கள் கிளம்புவோம். எங்கேயும் இணைந்துதான் கிளம்புவோம். பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரு வேடந்தாங்களாக பள்ளத்தூரிலே அந்த இல்லம் அமைந்திருந்தது. அந்த நன்றியோடு தான் வைத்தீஸ்வர குருக்கள் வழக்கம் போலவே சிக்கலோடு தான் என்னை அழைச்சாரு. என்ன ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலதான் அழைச்சாரு. வேறு சில பணிகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒத்தி வைத்து விட்டு முத்தமிழ் அரசியை பாதம் பணிந்து வணங்குவதற்காக மட்டும்தான் நான் வந்திருக்கிறேன். வாழ்த்துவதற்கு வயது வேண்டியதில்லை என்று நீங்களே சொன்னீர்கள். ஏன்னா கடவுளையே நம்ம வாழ்த்துறோமே, கடவுளையே சின்ன குழந்தைகள்லாம் வாழ்த்துறது தானே சிவநெறிய விண்ணப்பம். அதனால வாழ்த்துவதற்கு மனம் இருந்தால் போதும். அந்த மனசு எனக்கு நிறைய இருக்குது. நீங்கள் இன்னும் நூறாண்டு நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். முக்கியமாக மதுரை மண்ணிலே தென்பாண்டி நாட்டை சிவலோகம் ஆக்குவித்த மங்கையர்க்கரசியாருடைய மூச்சு காற்று உலா வந்த மண்ணிலே முத்தமிழ் அரசிக்கு மங்கையர்க்கரசியார் என்ற ஒரு பட்டம் கிடைத்திருப்பது தமிழ் உலகத்துக்கு கிடைத்த பெருமை. இந்த மங்கையர்க்கரசியார் என்பதே ஒரு பட்டம் தான்.
ஆமா.
இன்றைக்கு அம்மையார் அவர்களுக்கு மங்கையர்க்கரசியார் பட்டம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது முதன் முதலிலே பட்டமாக பாண்டிமாதேவிக்கு வழங்கப்பட்டது. ஏனென்றால் பாண்டிமாதேவியினுடைய உண்மையான பேர் மாணிதான். நீங்க திருத்தொண்ட தொகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுகிற போது மங்கையர்க்கரசிங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. ஏனால் அது ஒரு பட்டம். மாணி என்பதுதான் அவருடைய பெயர். திருத்தொண்ட தொகையிலே வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் என்றுதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்னார். அப்ப மங்கையர்க்கரசிங்கிற பட்டத்தை மாணிக்கு யாரு கொடுத்தான்னா திருஞான சம்பந்தர் தான் கொடுத்தாரு. மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளைக்கை மடமானி, அத மானியவும் சொல்லிட்டு அந்த மாணிக்கு மங்கையர்க்கரசி என்கிற பட்டத்தையும் வழங்கியவர் ஞான சம்பந்த பெருமான். அவருடைய குருபூஜை தினம். அது மட்டுமல்ல, அவர் மங்கையர்க்கு அரசி என்று சொன்னதை சேக்கிழார் பெருமான் இன்னும் புடம் போட்டு அவர் மங்கையர்க்கு அரசி அல்ல, மங்கையர்க்கு தனி அரசி.
அவள் ஒருவள் தான் அரசி, அவளை தவிர வேற யாரும் அரசியாக கூடிய தகுதியே கிடையாது. மங்கையர்க்க அந்த வார்த்தைகளை பாருங்க, மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை என்று ஞானசம்பந்தர் சொன்னார். ஆனால் தெய்வ சேக்கிழார் பெருமான் மங்கையர்க்கு தனி அரசி என்று அதை விட ஒருபடி அடுத்த வரியில போய் சொன்னார், எங்கள் தெய்வம். உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறேன், சேக்கிழார் பெருமான் நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு பாடல்கள்ல ஒரு இடத்துல கூட கடவுளை கூட தெய்வம் என்று சொல்லல. அடியார்கள் பாடுகிற மொழியாக வேண்டுமானால் தெய்வம் கடவுள்னு வந்திருக்கும். ஆனால் சேக்கிழார் பெருமான் வாய்மொழியாக அவர் கடவுள் என்று சொன்னது மங்கையர்க்கரசியாரைத்தான். மங்கையர்க்கு தனி அரசி, எங்கள் தெய்வம், வளவர் குல திருக்கொழுந்து என்று அந்த சோழ நாட்டு பெண்மணி தென்பாண்டி நாட்டுக்கு வந்து நாடு விட்டு நாடு போவதே பெண்களுக்கு இயலாத ஒரு காலகட்டத்திலே நாடு விட்டு நாடு வந்து சமயத்துக்கும் தமிழுக்கும் மிகப்பெரிய தொண்டு செய்தார். நான் ரொம்ப நேரமா வாழ்த்து சொல்ல காத்துட்டு இருந்தேன். வைத்தீஸ்வரர் இப்போ ஒரு டாக்டர் நவரத்னம் பேசுவார், அடுத்து டாக்டர் பதந்தன் பேசுவார்னாரு. ஏன்னா டாக்டருக்குள்ள குரு பூஜை தான் இன்னைக்கு நடக்கும். முதல் டாக்டர் திருஞான சம்பந்தர் தானே, அவர் தானே போய் வைத்த வலியை தீர்த்து வச்சாரு. அவருடைய திருநீற்று பதிகத்தை சொல்லித்தானே இன்னைக்கும் பல நோய்களை நாம தீர்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகளுடைய நாளிலே அஹ் அம்மையாருக்கு முத்தமிழ் அரசியாருக்கு சுவாசினியமா ஒரு நீள பட்டியல் வாசிச்சாங்க, ஒரு அரை மணி நேரம் வாசிச்சாங்க. ஆனா வந்து அவங்களுக்கு தெரியாத அந்த பட்டியல் பத்துல ஒரு பங்கு கூட கிடையாது. ஏன்னா அதை பூரா வாசிச்சா மூணு மணி நேரமும் அந்த பட்டியலே நீண்டுகிட்டு போகும். அந்த அளவுக்கு வார்த்தைகளால், வரிகளால், எழுத்துக்களால் சொல்ல முடியாத இமய புகழ் அவருக்கு உண்டு. நான் அறிந்த சரஸ்வதி ராமநாதன் என்கின்ற அந்த தாய் சரஸ்வதி தாய் தான். ஏன்னா நான் பட்டிமன்ற மேடைகளில், அவர்களுடைய மேடைகளில் பல மேடைகளிலே நான் பேசியிருக்கிறேன். சின்ன வயதிலேயே ஓ ஏதாவது குறை இருந்தால் கூட ஒரு குழந்தையை தட்டி கொடுத்து ஒரு குழந்தையை ஆசீர்வதிப்பது போல ஆசீர்வதிப்பாரே தவிர குறைகளை பெரிதாக மேடையிலும் சொல்ல மாட்டார், கீழையும் சொல்ல மாட்டார். அம்மா ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்கங்கன்னா, அதெல்லாம் இல்லை தம்பி, நீங்க பேசுறது எல்லாமே கரெக்ட். ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை என்ன தப்பு பண்ணாலும் கரெக்ட்னு தான் சொல்லுவாங்க. அந்த தாய் உள்ளம் தான் முத்தமிழ் அரசியை இவ்வளவு உயரத்துக்கு கொண்டு போயிருக்கிறது. சங்கீதத்திலே மும்மூர்த்திகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் எங்களை பொறுத்த மட்டிலே பட்டிமன்றத்திலே மும்மூர்த்திகள் உண்டு. என்னை வளர்த்து ஆளாக்கிய குன்றக்குடி அடிகளார் பெருமான், அவர் திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பட்டிமன்றத்தை ஒரு வடிவமாக தந்தார். அதிலே இருந்து வழக்காடு மன்றத்தை ஒரு வடிவமாக கொடுத்தவர் திருக்குறள் முனுசாமியார். அதிலே இருந்து இசையோடு சேர்த்து அதை நடத்த முடியும் எங்களுக்கு தந்தவர் என்னுடைய தாய் சரஸ்வதி ராமநாதன் அவர்.
இவர்கள்தான் தமிழ் பேச்சு மேடைகளிலே மும்மூர்த்திகள். அடிகளார் பெருமானை எப்படி மறக்க முடியாதோ, திருக்குறளாரை எப்படி மறக்க முடியாதோ, அது போல எனக்கு நான் காரைக்குடியில இருந்த நேரத்துல அடிகளார் வந்து அடிகளாரிடம் பணி செய்து கொண்டிருக்கும் போதே சொல்லுவார், ஏதாவது பக்கத்துல சரஸ்வதி ராமநாதன் ஐயா அம்மா பேசுறாங்கன்னா உடனே அவர் கையில காசையும் கொடுத்து போய் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டு வந்து எனக்கு சொல்லும் பாரு. சத்தியமான உண்மை, இது வரைக்கும் நான் வெளியே சொன்னதில்லை. இரண்டு பேருடைய பேச்சை கேட்பதற்காக தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள், இப்ப பொன்னம்பல அடிகளார், இதுக்கு முன்ன அடிகளார், தமிழ் கூறும் நல்லுலகத்திலே தமிழ் மா முனிவர், காவி உடைக்குள்ளே ஒரு காரல் மார்க்ஸ் என்று போற்றப்பட்ட அந்த குன்றக்குடி அடிகளார் அவர்கள் காசு கொடுத்து பக்கத்துல எங்கேயாவது நிகழ்ச்சி நடக்குதுன்னா உடனே போய் பார்த்துட்டு வந்து அவங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லணும். நான் சின்ன பிள்ளைல விளையாட்டு பிள்ளைத்தனமா எங்கேயும் ஓடி வரக்கூடாது, அங்க போறேன்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் போயிடக்கூடாது. அதனால அதை கவுண்டர் செக் பண்றதுக்காக அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத சொல்லணும். இதே மாதிரி சத்தியசீலன் ஐயா திருச்சியில நாங்க முகாமிட்டு இருக்க போது அவர் எங்கேயாவது அந்த பிஹெச் வெளில எதுலையாவது பேசினாருன்னா போய் கேட்டு வந்து சொல்லுங்க பாரு. இவர்களைத்தான் நான் மானசீக குருவாக வைத்துக் கொண்டு என்னுடைய பயணத்தை தொடங்கினேன். சேக்கிழார் பெருமானிலே பிஹெச்டி பட்டம் பெறுவதற்கு கூட எனக்கு ஆரம்ப கர்த்தாவாக சரஸ்வதி ராமநாதன் அவர்கள் முதன் முதலாக சேக்கிழார் பெருமானை பற்றி தூத்துக்குடியிலே, அவர்களுக்கு நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன், தூத்துக்குடியிலே கம்பராமாயண சொற்பொழிவு நிகழ்த்துவதற்காக அங்கே சக்தி விநாயகர் என்று பெயரால் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், சக்தி விநாயகர் பள்ளிக்கூடத்திலே அவர்கள் வந்து பத்து நாள் சொற்பொழிவு நடத்தினார்கள். அதிலே அவர்கள் சொன்ன சில பெரிய புராண கருத்துக்கள் என்னுடைய மனத்தை ஈர்த்த காரணத்தினால் பெரிய புராணத்தை ஊன்றி படிக்க தொடங்கினேன். அது டாக்டர் பட்டம் பெரிய புராணத்திலே வாங்குகிற அளவு எம்ஃபில்லும் பெரிய புராணத்துல தான் பண்ணேன், பிஹெச்டியும் பெரிய புராணத்துல தான் பண்ணேன். அதற்கெல்லாம் அன்பு தாய் சரஸ்வதி ராமநாதன் அவர்கள் தான் காரணம். இன்றைக்கு உலகத்திலே பல இடங்களிலே இருந்து வந்திருந்து அவர்களை வாழ்த்துவது என்பது மிக மிக சால பொருத்தமுடையது. ஆனால் இந்த தமிழ் உலகத்திலே அவர்கள் தொட்ட எல்லையை இன்று வரை யாரும் தொடவில்லை. அம்மா வருத்த வருத்தப்பட்டுக்க கூடாது. மேடைகளிலே பெண்கள் இன்னதான் பேசணுங்கிற வரமுறையே இல்லாம பேசுறாங்க. உண்மையிலே ரத்தம் கொதிச்சு போய் நான் சொல்றேன். என்ன இவரு தவத்தில் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பட்டிமன்றத்தை அறிமுகப்படுத்த அவரே வருத்தப்பட்டார். பெண்கள் கூட இவ்வளவு மோசமா, ஏன்னா அப்ப இந்த ஆஹ் நிறைய அந்த பெண்கள் வர ஆரம்பிச்ச புதுசு, அப்பவுமே இப்படியெல்லாம் பேசுறாங்களே, ஆஹ் இது எனக்கே வந்து இந்த பட்டிமன்றத்தை ஏன்டா கொண்டு வந்தோன்னு வருத்தப்படுற மாதிரி ஆக்கிட்டாங்களே என்று மனம் நொந்து அவர் சென்னை ராஜாஜி மருத்துவமனையில இருக்கும் போது பரமூர் ஐயாவும் நானும் தான் அவர் கூட இருந்தோம். அப்ப கூட சரஸ்வதி ராமநாதனை போன்ற ஒரு மங்கையர் அவர் சொன்னாரு, சரஸ்வதி ராமநாதனை போன்ற ஒரு மங்கையர்க்கரசி மீண்டும் பிறப்பது இன்னும் ஒரு யுகம் ஆகும்.
என்று சொன்னார். அப்படிப்பட்ட பெரிய பெரிய அருளாளர்களுடைய ஆசிதான் உங்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறது. எங்களுடைய வாழ்த்தெல்லாம் சின்னது, ஆனால் எத்தனையோ குருமார்கள், எத்தனையோ ஆச்சாரிய பெருமக்கள், எத்தனையோ ஆதீன கர்த்தர்கள், இப்பயும் கூட ஒரு ஆதீனம் தான் உங்களுக்கு எந்த மதுரையிலே இந்த புரட்சியை, ஒரு மிகப்பெரிய ஆ புரட்சியை ஏற்படுத்தினாரோ மங்கையர்க்கரசியார், ஒரு ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்தினாரோ, இருந்தமிழர் நாடுற்ற இடரை நீக்கிய அந்த மங்கையர்க்கரசியாரின் உடைய பட்டம் உங்களுக்கு பட்டம் அல்ல, இனிமேல் அதுதான் உங்களுடைய பேரே, மங்கையர்க்கரசியார் என்கின்ற சரஸ்வதி ராமநாதன் அம்மா என்றுதான் இனிமேல் நான் அழைப்பேன். அந்த பெருமைக்குரிய அம்மாவை வாழ்த்துவதிலும் வணங்குவதிலும் நான் மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அருமையான ஏற்பாட்டை மிக குறுகிய காலத்திலே குருக்களையாவும் சுபாஷினி அவர்களும் ஏற்பாடு செய்து சொன்னார்கள். எனக்கு முதல்ல ரொம்ப குழப்பம்மா. முதல்ல ஒரு நோட்டீஸ், எப்பவுமே குழப்பவாதி நம்ம குருக்களையா, முதல்ல ஒரு நோட்டீஸ் அனுப்பினாரு. அதுல குழந்தைகள், தெய்வீக குழந்தைகள் வாழ்த்தரங்கம்னு இருந்தது. அப்புறம் ரெண்டாவது ஒரு நோட்டீஸ் அனுப்புனாரு, அதுல சரஸ்வதி அம்மா படம் போட்டு வாழ்த்துவோம் பாருங்கள்னு நீங்க அழைக்கிற மாதிரி உங்க பேரை கீழே போட்டாரு. எனக்கு குழப்பம் ஆயிடுச்சு. சரஸ்வதி அம்மாவுக்கு குழந்தைகள் வாழ்த்து சொல்ல போறாங்களா, இல்ல குழந்தைகளுக்கு சரஸ்வதி அம்மா வாழ்த்து சொல்ல போறாங்களா என்று எனக்கு புரியல. அப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் சரி விளக்கேத்துற போது சுபாஷினியாவது அதை பத்தி கோடு காமிப்பாங்கன்னு நினைச்சேன், கிடைக்கல. அப்படியே ஒரு பெரிய மண்ட குழப்பத்துல வெளியே இருந்தேன். வெளியே இருந்துகிட்டு செல்போன்ல இருந்துகிட்டு கேட்டேன், என்னடா பேசுறது, எதுக்காக கூப்பிடுறாங்க? ஏன்னா நாலு நாள் கழிச்சு விழா நடத்துறவர் கிடையாது வைத்தீஸ்வர குருக்கள், எல்லாம் உடனே கொண்டு நடக்கணும். நாலு நாளைக்கு முன்னால பட்டம் வாங்கியிருந்தா அன்னைக்கு அவர் நடத்திருப்பாரு அதை, என்ன. ஆனால் இது இன்னைக்கு ஒரு மூணு நாள் தள்ளி நடத்திருக்கிறாரு. ஆனால் நான் என்ன முடிவு பண்ணேன், ராமனா சரஸ்வதி அம்மா குழந்தைகளை வாழ்த்தினாலும் சரி, குழந்தைகள் சரஸ்வதி அம்மா வாழ்த்தினாலும் சரி, நாம ரெண்டு பேரையும் வாழ்த்துவோம். தாயையும் பேரப்பிள்ளைகளும் சேர்த்து பார்க்கக்கூடிய பாக்கியம் இருக்கு. கண்ணகியம்மா சிரிக்கிறாங்க. ஆஹ் அப்ப தாயையும் பேர குழந்தைகள் எல்லாரையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு இறைவன் தந்திருக்கிறான். இங்க பெரிய ராமநாதன் ஐயா, நவரத்னம் ஐயா, டாக்டர் பதந்தன் அவர்கள், இலக்கிய மேகம், இலக்கிய மேகம் அம்மா உங்களுக்கு தெரியும், இலக்கிய மேகம் என்னுடைய காலேஜ் சிவகங்கை ஆர்டிஎம் காலேஜ்ல ஒன்னா படிச்சோம். என்னுடைய ஒரு சாலை மாணாக்கராக இருந்தவர் அவர். எல்லாம் இது பண்ணாங்க. சூரியப்பிள்ளை பாலசிங்கம் ஐயா இப்பெல்லாம் சூம்ல அதிகமா பார்க்க முடியல, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப அவர்களையும் பார்க்கிறேன். எல்லோரும் இணைந்து வாழ்த்துகிற இந்த வாழ்த்தரங்கம் மிக சிறப்பானதாக அமைந்திருக்கிறது அமைந்திருப்பது எம்பெருமானுடைய திருவருள் கருணைதான். அம்மா அவர்கள் ஆஹ் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு இந்த மண்ணிலே சைவமும் தமிழும் தழைக்க வாழ வேண்டும் என்று எம்பெருமானை சிந்தையிலே வழுத்தி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.
வாழ்க தம்பி sankaranarayanan. பழைய நினைப்பெல்லாம் இன்னைக்கு அடிகளார் தலைமையில ஒரு கருத்து தவறாக சொல்லுவோமானாம், ஒரு வாக்கியம் கொச்சையாக பேசி இருப்போமா? ஆனால் இசையோடு பட்டிமண்டபத்தை ஆரம்பித்து வைத்த நான் இன்னைக்கு ஏண்டா ஆரம்பிச்சு வச்சோன்னு வருத்தப்படுறேன்.
ம்.
காரணம், தெருவுக்கு தெரு சினிமா பாட்டை பாடி தமிழையே கெடுத்துட்டு சைவத்தை மறந்து, சமயத்தை மறந்து, கடவுளை மறந்து, இலக்கியத்தை மறந்து, கலாச்சாரத்தை மறந்து தெருக்கூத்து மாதிரி ஆக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைச்சு எனக்கு வருத்தமா தான் இருக்கு. ஆனா ரொம்ப அழகா சொன்னீங்க பாத்தீங்களா, மங்கையர்க்கரசி அப்படின்னு ஞான சம்பந்தர் சொன்னார். மங்கையர்க்கு தனி அரசி சேக்கிழார், வளவர் கோன் பாவை ஞான சம்பந்தர், வளவர் திரு குலக்கொழுந்து சேக்கிழார், வரி வளைக்கை மடமானி ஞான சம்பந்தர், வளைக்கை மானி சேக்கிழார், பங்கைய செல்வி ஞான சம்பந்தர், செங்கமல திருமடந்தை சேக்கிழார். இதுக்கு மேல சொன்னார், எங்கள் தெய்வம்னு சொன்னதோட இல்ல, எங்கள் பிரான் செண்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ் நாடு உற்ற இள நீக்கி தங்கள் பொங்கொழிவன் திருநீறு பரப்பினாரை போற்றுவார் கடல் எம்மால் போற்றலாமே.
அருளினாலே தமிழ் நாடு.
ஞான சம்பந்தர் சொல்றார், சேக்கிழார் சொல்றார், மங்கையர்க்கரசியாரை யார் போற்றாங்களோ அவங்கள திருவடியை நான் போற்றேன். எவ்வளவு பெருமை அந்த அம்மாவுக்கு. அதாவது பெண்மை, தாய்மை, ஆளுமை மூணும் அந்த அம்மாட்ட இருந்தது. பெண்மை என்ன? கற்பின் நெறியிலே கணவனுக்கு ஆபத்து வராம காப்பாத்தணும் பெண்மை. தாய்மை என்ன? பெறாத குழந்தை ஞான சம்பந்தருக்கு பார்த்த உடனே கண் கலங்கி பாசத்தோடு முளை சுரந்து நின்றாளாம். கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசர் சொல்றார், ஞான சம்பந்தா எல்லாருக்கும் ஒரு அம்மா, சில பேருக்கு பெத்தம்மா வளர்த்தம்மா ரெண்டு, உனக்கு மூணு அம்மா இல்லையா? பெத்தம்மா பகவதி பாலை கொடுக்காம விட்டாங்க. உலகத்துக்கெல்லாம் தாயான திரிபுர சுந்தரி அப்பா சொல்லி பாலை கொடுத்தாங்க. ஆனா இந்த உன்னுடைய ஞானப்பால் குடித்த அந்த ஞானத்தை கொண்டு சைவத்தை தழைக்க வரவழைத்து உன்னை பார்த்தவுடனே கலங்கி நின்றாள். மானின் நேர்வெளி மாதராய் வழுதிக்கு மாபெரும் தேவிகள் என்று சொல்லி நீ கும்பிடுகிற அரண் நிற்கும் போது, ஆலவாயப்பன் இருக்கும் போது எனக்கு ஒண்ணு இல்ல, ஈனர்கட்கு எளியேன் அலை திரு ஆலவாயரன் நிற்கவே என்று தைரியம் சொல்ல ஒரு குழந்தை, அந்த ஞான குழந்தை நிற்க, இந்த மூன்று தாயிலே எந்த தாய் சிறந்த தாய்? உன்னை ஞானப்பாலை கொடுத்த தாய் சிறந்தவள். அதற்காக பாலையே கொடுக்காம அனுப்பிச்ச தாய் பூமிக்கு தந்தவள். ஆனால் அந்த ஞானத்தை கொண்டு தென்பாண்டி நாட்டையே சிவலோகமாக ஆக்கினாளே அந்த தாய்மை இந்த மங்கையர்க்கரசிக்கினர். அடுத்தது ஆளுமை. ஒருத்தி கணவனை திருத்தலாம், குடும்பத்தை திருத்தலாம், ஒரு நாட்டையே திருத்தினாலே அந்த மூன்று விதத்தாலும் சிறந்த தாய் மங்கையர்க்கரசியார். நாமெல்லாம் அந்த வழியில ஒரு அடியாவது நடந்து போனோங்கிற ஆசை இருக்கு. அற்புதமாக பேசினார்கள். அந்த பன்னிரு திருமுறை பகுப்பு ஆய்வை ஆய்வு மன்றம் வைத்திருக்கிறார். உலகம் முழுவதும் சென்று தமிழ் பரப்புகிற தம்பியார் sankaranarayanan. வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
நன்றி ஆஹ் அம்மா, நன்றி. மிக தெளிவாக அந்த உலங்கை நெல்லிக்கனியாக இருக்கக்கூடிய அவருடைய உரையின்பால் இன்றைய நாளும் அந்த தெளிவு வாழ்த்துற இணையத்தில் இணையவில்லையோ அவர்கள் இந்த ஒரு வார காலம் இதை ஏற்பாடு பண்ணியிருக்கலாம் ஒரு தாமதமாக. ஆனால் அவர் சுட சுட செய்வதில் சகலகலா வல்லவர். ஆஹ் இன்று செய்கின்ற இன்று இந்த விழாவை ஏற்பாடு செய்வதற்கு அவருக்கு யார் யார் எல்லாம் அதிகபட்சமாக இணைய முடியுமோ என்று நான் நினைக்கின்றேன். காலையிலிருந்து அழைத்து பார்த்திருப்பார். எனக்கும் மாலை மூன்று மணி போலதான் சரியான தகவல் வந்திருந்தது. அழைத்து பார்த்திருந்தால் ஆஹ் பொதுவாக அநேகர் ஒப்புக்கொண்டிருப்பார்.
அம்மா, இவ்வளவு குறுகிய காலத்திலேயே இந்த குழந்தைகள் இவ்வளவு அழகா கவிதை பாடுறாங்க. ராமண்ணா கலந்துட்டார், டாக்டர் நவரத்னம் கலந்துட்டார். முதல்ல ஒரு அண்ணா அவர் சகோதரர் பேசினார்கள், அவருடைய பெயர் வரல. நம்முடைய டாக்டர் மனோகரன் வேலாயுதம் அவர்கள், sankaranarayanan அவர்கள், நீங்க பேசுனீங்க, பாப்பா கவிதை பாடினா தேஜஸ்வி, இதோட என்னம்மா வேணும்? நீங்க இத்தனை பேர் கலந்துட்டதே பெரிய பாக்கியம் இல்லையா? உங்கள் பாசத்திலே நான் நனைந்து விட்டேன். பாசம் அழையது.
மலையோடு நாங்கள் உங்கள் ஆசிகளை பெறுவதற்கு விளைகின்றவர்கள். அந்த வகையிலே ஐயா அவர்களுக்கு இன்னும் ஒரு ஆசை, ஒரு நிகழ்ச்சி செய்வது என்று முடிவெடுத்தால் அதற்கு ஒரு அழைப்புதல் தயாரிப்பது, சுட சுட ஒரு நிகழ்ச்சியும் தயாரித்து மாலை ஆறு மணி போல் தான் அது நிறைவு பெற்றிருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையிலே இந்த யாக இணைய வேண்டும் என்ற அந்த அந்த ஒரு அன்பு இருந்தால்தான் அனைத்துமே சாத்தியமாகும். அந்த அன்பால் இணைந்தவர்கள் சிவனறிய திருமுறை விண்ணப்பத்தால் மட்டுமே சாத்தியமான ஒன்று. ஆஹ் இந்த அரங்கில் அம்மா என்று நான் அழைக்கின்ற ஆஹ் சரஸ்வதி ராமநாதன் அம்மா, அதே போல் ஆஹ் தந்தை என்று நான் போற்றுகின்ற இலக்கிய மகம் ஐயா, ராம அண்ணா என்று அழைக்கின்ற ராமண்ணா, அது அப்ப இவ்வாறு உறவுகளை தந்தது சிவனறிய திருமுறை விண்ணப்பம். இந்த சிவனறிய திருமுறை விண்ணப்ப அரங்கு நடைபெறும் காலம் வரைக்கும் குழந்தைகள் அஹ் இந்த மாதிரியான தமிழோடும் சமயத்தோடும் நெறிபுரளாத வாழ்வியலில் அவர்கள் வளர்த்தெடுக்கப்படுவார்கள் என்ற திண்ணம் ஆஹ் எங்களுடைய சங்கரநாராயணன் ஐயா கூறிய போது ஒரு கவலை வந்தது. உண்மையில் பெண்கள் என்று எதை சொல்வது எதை சொல்லலாம் என்று ஒரு விவஸ்தை இல்லாத ஆஹ் பயணங்களில் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். தாங்கள் நினைத்த போக்குகளில் எல்லாம் வாழ தலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எங்களினுடைய தமிழுக்கும் சமயத்திற்குமான வரன்முறையோடு வாழ வேண்டிய கடப்பாட்டில் ஆஹ் இந்த சமூகம் எங்கேனும் தொலைந்து விடுமோ என்று பார்க்கின்ற போது தொலையாமல் காக்கின்ற பெருமரங்காக இந்த சிவனறிய திருமுறை விண்ணப்ப அரங்கு இருக்கும். அந்த வகையிலே ஆஹ் இந்த எங்களோட எல்லாம் பெரியவராக எங்களை வழிநடாத்தி செல்லக்கூடியவர்களோடு ஒருவராக இருக்கின்ற சங்கரநாராயண ஐயா அவர்களுக்கு நன்றியை சொரிந்து கொண்டு ஆஹ் ஞானசம்பந்த பெருமானை பற்றிய எண்ணங்களோடு இந்த வாழ்த்து அரங்கை அமைத்திருந்தோம். அதே வரிசையில் நான் அடுத்ததாக அஸ்னிகாவை, அஸ்னிகா கிருபாகரன், அதே மழலை பருவத்தில் இருக்கின்றார். அவரை இப்போது அரங்கிற்கு அழைத்து நிற்கின்றேன்.